சென்னை நன்மங்கலத்தில் உள்ள தாகூர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் காமராஜரின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்பட்டது. பள்ளியின் தாளாளர் நேமிதாஸ் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக சமூக சேவகர் பட்டாபி காமராஜர் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை மாணவர்களுடன் எடுத்துரைத்தனர். தமிழ் எழுத்தாளர் சங்க பொதுச் செயலாளர் இதயகீதம் ராமானுஜம் மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். முன்னதாக காமராஜரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சி பள்ளியின் முதல்வர் கன்னிகா பரமேஸ்வரி உள்ளிட்ட ஆசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
கிராமத்தில் இருக்கின்ற தின்னப்புள்ளியிலே ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் படித்தார். ஆறாம் வகுப்புக்கு பக்கத்திலே இருக்கின்ற சத்திரியர் என்ற ஒரு பள்ளியிலே சேர்ந்தார். ஆனால் தொடர்ந்து படிக்க முடியவில்லை. இப்படி காலம் சென்றது. அந்த இளம் வயதிலேயே தொண்டு செய்ய வேண்டும், அரசியலில் ஈடுபட வேண்டும், பிறருக்கு உதவி செய்ய எண்ணம் இருந்தது.
இந்த நாள் இனிய நாள். காரணம், இன்றுதான் கல்வி வளர்ச்சி நாள். கல்வி வளர்ச்சியினால் கலந்து கொண்டிருக்கிற என்னுடைய இதயத்திற்கு மிகவும் நேசமான அற்புதமான மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய நன்றியினையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.